ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மளிகை சாமான்கள் தாங்க. மளிகை சாமான் மலிவு விலையில் கிடைக்குதுன்னு சொன்னாங்க. எங்கன்னு பார்த்தா நம்ம Ranganathan street Jayachandran மளிகை பொருட்கள் தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் எப்படி இருந்தது, உள்ளே நுழைஞ்சதுமே ஒரு ஃபீல் எப்படி இருந்ததுன்னா, நம்ம மளிகை கடைக்குள்ளே குதிச்சு நின்று நம்மளே வியாபாரம் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படி ஒரு ஃபீல் இருந்தது. நம்மளை மளிகை கடைக்குள்ளே போயிட்டு நம்மளே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியில் வர மாதிரி ஃபீல் இருந்தது. பட் A to Z எல்லா ப்ராடக்ட்டும் இருந்தது. அதாவது ப்ராடக்டை தாண்டி சின்ன பேக்கெட்லேருந்து பெரிய பேக்கெட் வரைக்கும் அவங்க வச்சுருக்காங்க. ஒரு வெண்டார்ஸ் தான் இங்கே நிறைய பேர் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க, பை பண்ணிட்டு போயிட்டு ரீட்டைல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருந்தது. ஒரு காஃபி தூள்னா கூட நம்ம சில இதில் ஹோல்சேல் போகும்போது 5 ருபி பேக்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்கே வந்து அப்படி இல்லை, 2 ருபீஸ் பேக்லேருந்தே எல்லாமே இருக்குது. எந்த பட்ஜெட்டில் நம்மளுக்கு வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு எல்லா ப்ராடக்ட்லேயும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா அங்கே டாக்டர் கிளிட்ஸ் ப்ராடக்ட் வந்து காம்போ ஆஃபர் லோ பட்ஜெட்டில் எல்லா இதுலேயுமே கொடுத்துருந்தாங்க. அதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கோ எல்லாத்துக்குமே சூப்பர் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. நார்மலாகவே ஒரு ஒரு பொருளுக்கும் வந்து நம்ம வாங்குறத காட்டிலும் இங்கே வந்து 10 ருபீஸ் சாலிடாக வந்து டிஃப்ரென்ஸ் வருது. மந்த்லி பட்ஜெட் வந்து ஒரு 5000, அதில் எனக்கு ஒரு 500 சேவ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியுங்க. இந்த மாதிரி ஷாப் வந்து நம்ம போயிட்டு நம்ம கலெக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு அதுலேருந்து பட்ஜெட் வந்து கம்மியாக தான் ஆகும். ட்ராவலும் அந்த அளவுக்கு இல்லை, ட்ரெயின் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பஸ் அந்த அளவுக்கு எக்ஸ்பென்சஸ் கிடையாது. பட் எல்லா ப்ராடக்ட்லையுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இந்த வீடியோ. நான் ஜஸ்ட் கிளிப்பிங்ஸ் தான் எடுத்தேன், நான் ஃபுல் வீடியோலாம் எடுக்கலை. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தான் அதையும் போஸ்ட் பண்ணுறேன் நான். எல்லாத்துலேயுமே ஆஃபர் இருக்குது. என் பொண்ணு நடுவில் நடுவில் நான் என்னவோ அவளை ஃபோட்டோ எடுக்கிறேன்னு நினச்சிட்டு அவள் போஸ்ட் கொடுத்துட்டே இருந்தா. இங்கே வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பேக்கெட்ஸாக இல்லாமல் எவ்வளோ கிராம்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வெயிட் போட்டும் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம 100, 200, 1/4 கிலோன்னு வாங்க முடியாதவங்க 50 கிராம்ஸ் கூட வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வெஜிடபிள்ஸும் இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் எல்லாமே வந்து குவாலிட்டியும் நல்லா இருந்ததுங்க. நிஜமாலே ஃப்ரூட்ஸ்லாம் வந்து சூப்பரான குவாலிட்டியில் இருந்தது. அப்படி ப்ரொவிஷன்ஸ் நீங்கள் பை பண்ண போகிறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் ஒரு விசிட் போடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Bye bye.